யாழ்ப்பாணத்தில் நாங்கள் பிராண்டட் ட்ரெஸ்ஸுகள் வாங்கக்கூடிய ஒரே இடம் AR fit. நாம் எங்கேயுமே இல்லாத விலைக்கழிவு கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஜிம்முக்கு தேவையான பொருட்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பேக் ஐட்டம் இருக்குது, ஷூ இருக்குது, சென்ட் ஐட்டங்கள் இருக்குது. இப்படி பார்த்தீங்கன்னா A to Z எல்லாமே இங்கே இருக்குது. உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஷூ கலெக்ஷன்ஸ் இங்கே நிறையவே வச்சிருக்கிறோம். எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்ட் இருக்குது. இங்கே 10ல இருந்து 20% டிஸ்கவுண்ட் இருக்குது. ஸோ தீபாவளிக்கு முதல் வந்து வாங்க. சைனாலேருந்து இறக்கின பெஸ்ட் குவாலிட்டி ஜீன்ஸ் இருக்குது. பிராண்டட் ஜீன்ஸ் இங்கே மட்டும் தான் கிடைக்கும். வணக்கம் முறை நாங்கள் நினைப்பேன் யாழ்ப்பாணம் குறிப்பாக கஸ்தூரியார் ரோட்டில் உங்களை எல்லாருக்குமே ரோலெக்ஸ் பேக்கரி தெரியும். அதுக்கு முன்னால் உள்ள AR fit men's ஷோரூம்ல நிற்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஹை குவாலிட்டியான ட்ரெஸ்ஸுகள் பார்த்தீங்கன்னா இங்கே இறக்குமதி செய்து விற்பனை செய்து கொண்டிருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா சரியான டிஸ்கவுண்ட் இந்த தீபாவளிக்காக தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். எப்படி விலைக்கழிவு போகுது, என்ன மாதிரி ட்ரெஸ்ஸுகள்லாம் இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். டெஃபினெட்லி ஹை குவாலிட்டியான Dress பார்த்தீங்கன்னா இங்கே மட்டும்தான் வாங்கலாம். தொடர்ந்து உள்ளுக்கு என்ன மாதிரி ட்ரெஸ்ஸுகள் இருக்குது, என்ன என்ன டிஸ்கவுண்ட் எல்லாம் கொடுக்கான்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க தொடர்ந்து வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோ என்ன மாதிரி சொல்லி பார்க்கலாம். யாழ்ப்பாணத்தில் எங்கேயுமே இல்லாத விலைக்கழிவு இங்கே கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஷர்ட் மெட்டீரியலில் உங்களுக்கு டிஷர்ட்டுகள் இருக்குது. பாருங்கள் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி நிறைய கலர்ஸ் இருக்குது. உங்களுக்கு தேவையான மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கி கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி சைஸுகள் எல்லாமே இருக்குது. பாருங்கள், இதில் பார்த்தீங்கன்னா லார்ஜில் இருந்து உங்களுக்கு 4XL வரைக்கும் பார்த்தீங்கன்னா சைஸ் இருக்குது. பாருங்க என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி எல்லாமே நல்ல நல்ல கலெக்ஷன்ஸ் தான். உங்களுக்கு லார்ஜில் இருந்து 4XL வரைக்கும் நீங்கள் வேண்டிய மாதிரி சூஸ் பண்ணி வாங்கி கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். டெனிமை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சரியான வெயிட்டாக இருக்கும். இந்த ஜீன்ஸ் பார்த்தீங்கன்னா வெயிட்லெஸ் ஜீன்ஸ். நாங்கள் போட்டுக்கொண்டு போனால் நாங்கள் வியர் பண்ணி கொண்டு இருக்கிறதே தெரியும். அப்படி பார்த்தீங்கன்னா நல்ல High quality ஜீன்ஸ். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சரியான ஆஃபரில் போய் கொண்டு இருக்குது. இப்படியான ஜீன்ஸ்கள் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் எங்கேயுமே நாங்கள் வாங்க முடியாது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த ஜீன்ஸ் ஒன்று இருக்குது. இப்படி பார்த்தீங்கன்னா நிறைய ஜீன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா 20% வரைக்கும் ஆஃபர் போட்டிருக்கேன். மற்ற மற்ற பிராண்ட் ஜீன்ஸையும் உங்களுக்கு காட்டிக்கொண்டு வாங்க தொடர்ந்து போவோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பெஸ்ட் குவாலிட்டி ஜீன்ஸ். ஒரு ஒரு பிராண்ட்ஸ் இருக்குது. எல்லா பிராண்ட்ஸுமே பார்த்தீங்கன்னா ஒரே ப்ரைஸ் தான் கொடுத்துக்கிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா இதில் லிவிஸ் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆர்மெனி பிராண்ட் இருக்குது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா போலோ இருக்குது. இப்படி பார்த்தீங்கன்னா நிறைய பிராண்ட்ஸில் ஜீன்ஸ் இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல பிராண்டுகள் வந்து பாருங்கள். இந்த கடையில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி எல்லா ட்ரெஸ்ஸுமே நாங்கள் பார்த்து எடுத்து போடக்கூடிய மாதிரி ட்ரெஸ்ஸுகள் தான். எல்லாம் பார்த்தீங்கன்னா சூஸ் பண்ணி எடுத்து வச்சிருக்கோம். நல்ல ஜீன்ஸ் யாழ்ப்பாணத்தில் எங்கேயுமே இப்படியான ஜீன்ஸ் நாங்கள் எடுக்க முடியாது. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கொழும்பு அப்படியே இடங்களில் நாங்கள் எடுக்கிற ஜீன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. இங்கே உள்ள எல்லா கலெக்ஷனுமே பெஸ்ட் அண்ட் High quality கலெக்ஷன்கள். பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் என்ன மாதிரி இந்த ஜீன்ஸ் இருக்குன்னு சொல்லி. நீங்கள் நிறைய காலம் பாவிக்கலாம், சாயம் போகாது. அப்படியான நல்ல நல்ல ஜீன்ஸ்கள்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே வச்சிருக்கிறோம். இப்போ பாய்ஸ் பார்த்தீங்கன்னா நார்மலாக பெருசாக தான் போடுவீங்க. அதுக்கேற்ற மாதிரி ஜீன்ஸ்கள்லாம் இங்கே இருக்குது. நாங்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஃபுல்லாக இங்கே உள்ள கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதில் ash colour, blue colour shoe எல்லாமே இருக்குது. எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா 20% டிஸ்கவுண்ட் போர்டு பார்த்தீங்கன்னா கொடுத்து கொண்டிருக்கிறேன். இந்த கலெக்ஷனை பாருங்க. இது பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட் ஷர்ட்டுகள். எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா different different colours, different different ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரைட் ஷர்ட் எல்லாமே இருக்குது. எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியான ஷர்ட். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ப்ரைஸுக்கு தரணும்னு சொன்னால் 3750 ரூபா. 10 to 20% வரைக்கும் பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்ட் இருக்குது இங்கே உள்ள எல்லா உடுப்புகளுக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட்ல தந்து கொண்டிருக்கிறோம். இந்த ஷர்ட்டில் பார்த்தோம்னா 2XL இருந்து 5XL வரைக்கும் பார்த்தீங்கன்னா சைஸ் இருக்குது. நீங்கள் சைஸை பற்றி யோசிக்க தேவையில்லை. இங்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோத்துக்கு பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல கலெக்ஷன்ஸ், நல்ல நல்ல குவாலிட்டியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வச்சிருக்காங்க. சைஸ்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி சைஸ்கள்லாம் பார்த்து எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இங்கே வந்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்குது. ஒயிட்டான ஆட்களுக்கு வேறு லெவலில் இருக்குது. நல்லா எடுத்துக்காட்டும்.
இந்த கலரை பாருங்க கைஸ், உங்களுக்கு முதல்ல காட்டியிருப்பேன். இது அப்படி ஒரு டிஃப்ரெண்டான கலர் தான். இந்த கலெக்ஷன்ஸை பாருங்கள் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி கலர்ஸ் எல்லாம் இங்கே இருக்குது. இது மட்டும் இல்லை, இங்கே நிறையவே இருக்குது. நான் குறிப்பிட்டதை உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன் பாருங்க. சிங்கிள் கலெக்ஷன்ஸ் தான் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் பாருங்கள் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. இதெல்லாம் சும்மா குவாலிட்டியான ட்ரெஸ்ஸுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இந்தியாவிலேருந்து இருக்கிறது, இந்தியன் பிராண்டட். இதெல்லாம் பாருங்க, உங்களுக்கு ஏற்ற மாதிரி இங்கே வந்து நீங்கள் ட்ரெஸ்ஸுகளை பார்த்து எடுத்து கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். இதெல்லாம் பாருங்க, ஒரு டிஃப்ரெண்ட் Dress உண்டு. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வருது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸல் போடுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே சிங்கிள் பீசஸ் நிறைய இருக்குது. இதெல்லாம் பாருங்கள் இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி. அப்படி பார்த்தீங்கன்னா இங்கே பேக் கலெக்ஷன்ஸும் நிறைய வச்சிருக்கணும். இந்த சைடில் ஸ்போர்ட்ஸ் ஷூக்கள் இருக்குது. இப்படி நாங்கள் இங்கெல்லாம் பார்த்தோம்னா இதில் கேஷுவல் ஷூக்கள் நிறைய வச்சிருக்கணும் பாருங்கள் வைஸ். இதை பார்த்தீங்கன்னா நல்ல ஷர்ட்டுகள் இருக்குது. எல்லாம் பார்த்தீங்கன்னா சைனீஸ் ஷர்ட்டுகள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் கேஷுவலாகவும் யூஸ் பண்ணலாம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா பார்ட்டிகளுக்கு போகிறோம்னா இந்த ஷர்ட்டுலாம் யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் வச்சிருக்காங்க. கலர்ஸ் நாங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். இந்த கலர்ஸை பாருங்கள் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. எல்லாம் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் கலர்ஸுகள். இந்த கலரை பாருங்கள், இப்படி பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் கலரில் டார்க் ப்ளூவும் இருக்குது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா லைட் ப்ளூவும் இருக்குது. பாருங்கள் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. இப்படி பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸில் வச்சிருக்கீங்கன்னா உங்களுக்கு தேவையான மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே நாங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கொண்டு போகலாம். எல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஈஸியாகவே செலக்ட் பண்ணக்கூடிய மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் போட்டிருக்கையும் நாங்கள் காணலாம். ரெண்டும் பார்த்தீங்கன்னா ஒரே மெட்டீரியல் தான். முதல் காட்டினது இப்போ காட்டுறதும் பாருங்கள். பிரிண்டட்டும் இருக்குது, அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா லைன்ஸும் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா லைன்ஸ் பாருங்கள். இப்படி பார்த்தீங்கன்னா நிறைய ஷர்ட்டுகள் இருக்குது. நார்மலாக பார்த்தீங்கன்னா நாங்கள் இன் பண்ணி விட அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா கேஷுவலாக கூட இதுகளை போட்டு கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்குது. இதுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 to 20% வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆஃபர் இருக்குது. ஸோ அந்த ஆஃபரை மிஸ் பண்ணால் வந்து வாங்குங்க. நார்மலாக ஆஃபீஸுக்கு போடலாம், ஃபங்க்ஷனுக்கு போடலாம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ கேஷுவலாக கூட போட்டு கொண்டு போகிறோம்னா நாங்கள் இதை போட்டு கொண்டு போகலாம். இதில் பார்த்தீங்கன்னா 32லேருந்து 40 வரைக்கும் உங்களுக்கு சைஸுகள் இருக்குது. நாங்கள் எங்களோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி கீழே வெட்டி அடிக்கலாம் பாருங்க. இதுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் போகுது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்டான ஜீன்ஸும் நிறையவே இருக்குது. பாருங்க என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. உங்களுக்கு தேவையான கலரில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி வேண்டி கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். எல்லாம் பார்த்தீங்கன்னா best quality jeans. Zip model T-shirt எல்லாம் இருக்குது. அதையும் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் எல்லாம் வச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சைஸ் எல்லாம் இருக்குது. உங்களுக்கு வேண்டிய சைஸை பார்த்து நீங்கள் வந்து நீங்கள் பெற்றுக்கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். இது பார்த்தீங்கன்னா சிப் மாடல். இப்போ ரெண்டிங்காக போகிற கலெக்ஷனில் இதுவும் உண்டு. இது பார்த்தீங்கன்னா இங்கே சம் ஆஃபர்லாம் உங்களுக்கு போய் கொண்டிருக்கு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்குது. பாருங்க, ஒயிட் எல்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இதில் இன்னும் ஒன்று டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். டிஃப்ரெண்ட் ப்ளூவில் இருக்குது. இப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதுக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல ஆஃபர்கள் போட்டு கொண்டிருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஓவர் டிஷர்ட் எல்லாமே இருக்குது. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கிற காணக்கூடிய மாதிரி இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர்லாம் போகுது. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட 10 to 20% டிஸ்கவுண்ட்டில் பார்த்தீங்கன்னா கொடுத்து கொண்டிருக்கீங்க. செம்ம வெயிட்லெஸ்ஸான ஜீன்ஸ். அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ஜீன்ஸ் வியர் பண்ணியிருக்கிறதே தெரியும். அவ்வளவு பார்த்தீங்கன்னா ஒரு சட்டப்படி ஜீன்ஸோட மோஸ்ட்லி எல்லாருக்குமே பிடிச்ச கலெக்ஷன்ஸில் இதுவும் உண்டு. 10 to 20% வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கொடுத்து கொண்டிருக்கீங்க. நீங்கள் 32 யூஸ் பண்ணுறீங்கன்னு சொன்னால் இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் 30 எடுத்தாலே உங்களுக்கு சைஸ் ஓகே இருக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா நல்ல ஜீன்ஸ். இதுவும் பார்த்தீங்கன்னா சைனாலேருந்து வந்த ஜீன்ஸ். அதை பார்த்தீங்கன்னா எங்கேயுமே கிடைக்காத ரேர் கலெக்ஷன்ஸ் எல்லாம் இங்கே கிடைச்சி கொண்டு இருக்குது. 10 to 20% வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆஃபர் கொடுத்து கொண்டிருக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஷோர்ட்ஸ் கலெக்ஷன்ஸ் இருக்குது. பாருங்க என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி நாங்கள் ஜிம்முகளுக்கெல்லாம் போட்டு கொண்டு போகக்கூடிய மாதிரி ஷோர்ட்ஸ்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே வச்சுக்கோங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் எல்லாம் உங்களுக்கு சூஸ் பண்ணி வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 to 20% பார்த்தீங்கன்னா ஆஃபர் போய் கொண்டு இருக்குது. இதுகளுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நாங்கள் நார்மலாக வியர் பண்ணக்கூடிய மாதிரி ஷோர்ட்ஸ் ஐட்டங்கள் நிறைய இருக்குது. எல்லாம் பார்த்தீங்கன்னா டெனிம் ஷோர்ட்ஸ் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி பாருங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சோக்கோ மெட்டீரியல்லையும் உங்களுக்கு ஷோர்ட்ஸ்கள் இருக்குது. இந்த ஷோர்ட்ஸ்களுக்கு உள்ளுக்கு பார்த்தீங்கன்னா டைட்டரம் வரும். ஸோ நீங்கள் நார்மலாக ஜிம்முகளுக்கெல்லாம் போட்டு கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் உள்ள ஜீன்ஸும் உங்களுக்கு ரேர் கலெக்ஷன்ஸ் தான். கூலி படத்தில் நாகார்ஜுனா யூஸ் பண்ண ஜீன்ஸ் பாருங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. உங்களுக்கு வேண்டிய கலரில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கி கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னா ரேர் பீஸுகள் தான். நல்ல நல்ல கலர்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கீங்கன்னா இதெல்லாம் பாருங்கள் இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி. இப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேர் கலெக்ஷன்ஸ் இங்கே எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 28லேருந்து 36 வரைக்கும் சைஸ் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இந்தியன். நீங்கள் வந்து இந்த மெட்டீரியலை பார்த்தா உங்களுக்கு தெரியும். இது பார்த்தீங்கன்னா லாங் டேர்ம் நாங்கள் யூஸ் பண்ணக்கூடிய மெட்டீரியல். லாங் டேர்முக்கு பார்த்தீங்கன்னா பாவிக்கும். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வாஷ் பண்ணி நல்லா பாவிச்சு கொள்ளலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேரான கலெக்ஷன்ஸில் ஷூ இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒஃபிஷியலாகவும் சரி ஃபங்க்ஷனுக்கும் சரி நல்லாவே வியர் பண்ணி கொண்டு போகக்கூடிய மாதிரி பார்த்தீங்கன்னா நல்ல பிராண்டட் ஷூ எல்லாம் இங்கே இருக்குது. ரெக்ஸின் மெட்டீரியலில் உங்களுக்கு ஷூ கலெக்ஷன்ஸ் இருக்குது. வந்து பாருங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கான ஷூக்களை சூஸ் பண்ணி வாங்கி கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்குது. போத் சைட் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணக்கூடிய பெல்ட்டுகள் இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா ரேர் கலெக்ஷன். நாங்கள் எங்கேயுமே இங்கே தேடி தான் வாங்க வேண்டியிருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா அதுவும் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட்டில் கொடுத்துக்கொண்டிருக்கு. இங்கே உள்ள எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்ட் தான். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இதுவும் உங்களுக்கு டிஸ்கவுண்ட்டில் கொடுத்துக்கொண்டிருக்கு. போத் சைட் பார்த்தீங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது. சைனாவில் இருந்து வந்த ஜீன்ஸ் ஐட்டங்கள் இருக்குது. நீங்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணலாம். கேஷுவலாக கூட யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு வேண்டிய கலர் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்து வாங்கி கொண்டு போகலாம். பாருங்க என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைஸுகள் இருக்குது. உங்கள் வேண்டிய சைஸாக நீங்கள் பார்த்து நீங்கள் வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்கள் இதெல்லாம் பாருங்கள் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. இப்படி பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்குது. இதுண்ட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4990. 10 to 20% price பார்த்தீங்கன்னா ஆஃபர் இருக்குது. ஸோ நீங்கள் ஆஃபரில் பார்த்தீங்கன்னா இந்த ஜீன்ஸை பெற்றுக்கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். இது பார்த்தீங்கன்னா பெகி ஜீன்ஸ். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொக்கெட் உள்ளதும் இருக்குது, பொக்கெட் இல்லாததும் இருக்குது. நீங்கள் இந்த ஜீன்ஸை பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்ட்டில் வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். 10 to 20% பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபீஸ் ஜீன்ஸ் இருக்கும். மெட்டீரியலும் பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்ட்ராங்கான மெட்டீரியல் உண்டு. பார்க்கவே அப்புறம் பார்த்து கைஸ் நல்ல மொத்தமான மெட்டீரியல். இதுவும் பார்த்தீங்கன்னா லாங் டேர்முக்கு யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க அந்த பிளாக் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி வா வேறு லெவலில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வேறு வேறு கலர்ஸ் வேணுமென்னா நாங்கள் சூஸ் பண்ணி வாங்கி கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும் பாருங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ஆஷ் ஒன்று இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து செலக்ட் பண்ணலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லாங் டேர்முக்கு யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது. இதுக்கும் பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்ட்லாம் கொடுத்துக்கொண்டாங்க. இந்த ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5450 ரூபா. கிட்டத்தட்ட உங்களுக்கு 10 to 20% பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்ட் இருக்குது. ஸோ நீங்கள் விலைக்கழிவோட வந்து வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் உங்களுக்கு நார்மல் ஷர்ட்டுகளும் இருக்குது. பாப்கார்ன் மெட்டீரியலையும் பார்த்தீங்கன்னா ஷர்ட் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா பாப்கார்ன் மெட்டீரியல். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேறு வேறு கலர்ஸும் இருக்குது. பாப்கார்ன் மெட்டீரியலையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். இல்லை பார்த்தீங்கன்னா யூனிக்கான சென்ட் ஐட்டங்கள் இருக்குது. எல்லாம் பார்த்தீங்கன்னா பிராண்டட் தான். அந்த ஒரு யூஸ் பண்ணி பாருங்க, டெய்லி வருவீங்க. அப்படி பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய வச்சிருக்கணும், பாருங்க, வந்து வாங்குங்க. இதில் டொப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாடி ஸ்ப்ரே இருக்குது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிராண்டட் பெர்ஃப்யூம் ஐட்டங்கள் எல்லாமே இருக்குது. இதில் பாருங்கள், எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள எல்லாமே பிராண்டட் ஐட்டங்கள் தான். இப்படி பார்த்தீங்கன்னா டார்க் பிளாக்ன்னு இருக்குது. இப்படி பார்த்தீங்கன்னா நிறைய பிராண்டட் ஐட்டங்கள் இங்கே இருக்குது, நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. மஸ்டாங் பிளாக் இருக்குது. இப்படி பார்த்தீங்கன்னா நிறைய பெர்ஃப்யூம் ஐட்டங்கள் இங்கே வச்சிருக்கணும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கி கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். Jaffna ல நாங்கள் பிராண்டட் பெர்ஃப்யூம் ஐட்டங்கள் எங்கே வாங்கணும்னு சொல்லி தெரியாமல் இருப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிராண்டட் ஒரிஜினல் பெர்ஃப்யூம் ஐட்டங்கள்லாம் வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஷர்ட் ஐட்டம் எல்லாமே இருக்குது. நிறைய ஷர்ட்டுகள் இருக்குது, நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. உங்களுக்கு வேண்டிய ஷர்ட்டை இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். எல்லாம் பார்த்தீங்கன்னா பிராண்டட் High quality யான ஷர்ட்டுகள். இந்த கலர்லாம் பாருங்கள், சும்மா ஒயிட்டான ஆட்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வேறு லெவலில் இருக்கும். அது பார்த்தீங்கன்னா இதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. வேண்டிய கலர்ஸில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வேண்டிய டிசைனில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கி கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். இதெல்லாம் பாருங்கள், மோஸ்ட்லி ப்ளூ பிடிச்ச ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா இப்படியா வாங்கி போடுவீங்க. உங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இது ஏற்றதாக இருக்கும். இந்த Dress ஐ பாருங்கள் என்னமா இருக்குன்னு சொல்லி. மோஸ்ட்லி இப்படியான ட்ரெஸ்ஸுகளை நாங்கள் வாங்குற கஷ்டம். நல்ல டிஃப்ரெண்டான கலர்ஸ்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸுகள் இருக்குது. நான் மோஸ்ட்லி ப்ளூ பிளாக் எல்லாம் டெய்லி எல்லாருமே வியர் பண்ணி பார்த்துருவோம். இப்படியான கலர்ஸ் பார்த்தீங்கன்னா நாங்கள் பாய்ஸ் மோஸ்ட்லி வியர் பண்ணால் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், சும்மா லுக்காக இருக்கும். பாருங்கள் உங்களுக்கு என்னமா இருக்குன்னு சொல்லி நீங்கள் பிடிச்சதை வந்து நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கலாம். இங்கே உள்ள எல்லாமே பார்த்தீங்கன்னா ரேர் கலெக்ஷன்ஸ் தான். நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க, வெளியால எங்கேயுமே எல்லா கலெக்ஷன் எல்லாம் இங்கே இருக்குது. ஸோ நீங்கள் ஆஃபரில் வந்து இங்கே இதெல்லாம் வாங்கி கொண்டு போகலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா இப்போ தீபாவளி வரைக்கும் தான் இந்த ஆஃபர் போகுது. வந்து முந்துங்க. ஏன்னு சொன்னால் நாங்கள் எவ்வளோத்துக்கு நேரத்துக்கு வரோம் அவ்வளோத்துக்கு பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல கலெக்ஷன்ஸை பார்த்து வாங்கி கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் உங்களுக்கு வேண்டிய கலர்ஸை பார்த்தீங்கன்னா இங்கே சூஸ் பண்ணி வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்கள் guys, என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு வேண்டிய கலர்ஸ் வேண்டிய டிசைனில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பெற்றுக்கொண்டு போகலாம். இந்த ஒயிட் எல்லாம் பாருங்க, இவ்வளோத்துக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி. இப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட்லேயே நிறைய டிசைன்ஸ் இருக்குது. ஓகே, இந்த ஒயிட்லேயே பாருங்கள் உங்களுக்கு எவ்வளவு டிஃப்ரெண்ட் டிசைன்ஸில் ட்ரெஸ்ஸுகள் இருக்குன்னு சொல்லி. லைன்ஸ் எல்லாம் பாருங்க guys, என்ன மாதிரி இருக்குன்ட்டு.
ப்ளூவும் ஒயிட்டும் சேர்ந்த மாதிரி செக்கில் வந்துருக்கு பாருங்க. எல்லாம் பார்த்தீங்கன்னா ரேர் பீஸுகள் தான். இதை பாருங்க, எப்படி பார்த்தீங்கன்னா எல்லாம் டிஃப்ரெண்டான ட்ரெஸ்ஸுகள் இங்கே நிறைய வச்சிருக்கணும். ஸோ வந்து பாருங்க, உங்களுக்கு எப்படியுமே பிடிக்கும். ஹாஃப் ஸ்லீவ் ஷர்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லினன் மெட்டீரியல் இருக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் இருக்குது, பார்த்துக்கொள்ளுங்க. இதெல்லாம் பாருங்க என்ன மாதிரி இருக்குன்னு. இதில் பார்த்தீங்கன்னா மெட்டுகள் இருக்குது. எல்லாம் பார்த்தீங்கன்னா யோகா மெட்டுகள். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்கவுண்ட்டில் தான் கொடுத்து கொண்டிருக்கணும். இந்த ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1800 ரூபா. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 10 to 20% பார்த்தீங்கன்னா ஆஃபர் தெரியும். நீங்கள் ஆஃபரில் பார்த்தீங்கன்னா இதை வாங்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்குது. உங்களுக்கு வேண்டிய மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கி கொண்டு போக கிளாஸ் ஐட்டங்கள் இருக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கி கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வெளியால் பார்த்தே இருக்க மாட்டோம். அப்படியே கலெக்ஷன்ஸ் இங்கே நிறையவே வச்சிருக்கணும். பாருங்க என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. எல்லாம் பார்த்தீங்கன்னா யூனிக்கான டிசைன்ஸ் தான். பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், நான் சொல்ல தேவையில்லை. சொக்ஸ் ஐட்டம் எல்லாம் இருக்குது, ஹாஃப் சொக்ஸ் எல்லாம் இருக்குது பாருங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா க்ளோ ஐட்டம் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு வேண்டிய க்ளோவை பார்த்தீங்கன்னா நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஜிம் டவல் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காத ஐட்டங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கலாம். இது கலர்ஸ் எல்லாம் வச்சுருக்கீங்க பாருங்கள். நீங்கள் வேத்த ஈஸியாக துறையக்கூடிய மாதிரி பார்த்தீங்கன்னா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஈஸியாக நீங்கள் உள்ளுக்கு வச்சு கொண்டு போகக்கூடிய மாதிரி பார்த்தீங்கன்னா இப்படி கவர் ஒன்று தெரியும். எல்லாருமே இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்புறேன். யாருக்காச்சும் சேனல் பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, அடுத்த வீடியோ சந்திக்கலாம். Bye bye, tata, see you.